இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். நல்லா கவனிச்சிங்க, தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். தனியார் ஆஸ்பத்திரியில் நமக்கு தெரிஞ்ச டைரக்டர், நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இருந்தாருன்னா அவர் மூலமாக போகணும். இல்லாட்டி இதயத்தை எடுக்கிறது போல குஞ்சு எடுத்துருவாங்க. மர மண்டையர்களே, இன்னும் இத்தனை யூடியூப்ல தான் விளம்பரம். இந்த படம் ரிலீஸ் ஆனது காரணமே இந்த யூடியூப் விளம்பரம் தான் போய் சேரணும். ஏன்னா நீ தந்தியில விளம்பரம் கொடுக்கல, தினகரனில் விளம்பரம் கொடுக்கல. அடுத்த நிமிஷத்துல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கிறவங்க இந்த யூடியூப்காரங்கன்னா தயவு செய்து உங்களுடைய கருத்தை மாற்றிக்கொள்ள வேணும்னு கேட்டுக்கிறேன். அதை பற்றிய கதை தான். அதாவது இங்க மருத்துவத்துக்கு போற ஆட்களுடைய கிட்னியெல்லாம் எடுத்து வித்துடுறாங்கிறதான் கதை. ஒரு நல்ல வித்தியாசமா எடுத்துக்காங்க. கடைசி இருபது நிமிஷம் பழைய ஃபார்முலா பின்பற்றிருக்காங்க. அது நீங்க அந்த இருபது நிமிஷம் படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றி. முதல்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்ப சமீபத்தில் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்லாம் ஒரு உத்தரவு போட்டாங்க. அதாவது தியேட்டர்ல போய் யூடியூப் கேமராக்காரங்க யாரும் விமர்சனம் எடுக்கக்கூடாதுன்னு. அட மர மண்டையர்களே, இன்னும் இத்தனை யூடியூப்ல தான் விளம்பரம். இந்த படம் ரிலீஸ் ஆனது காரணமே இந்த யூடியூப் விளம்பரம் தான் போய் சேரணும். ஏன்னா நீ தந்தியில விளம்பரம் கொடுக்கல, தினகரனில் விளம்பரம் கொடுக்கல. அடுத்த நிமிஷத்துல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கிறவங்க இந்த யூடியூப்காரங்கன்னா தயவு செய்து உங்களுடைய கருத்தை மாற்றிக்கொள்ள வேணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு யூடியூப் விமர்சனம் தான் எல்லாரையும் போய் சேருது. நான் இப்ப பார்த்துட்டு வந்திருக்க படத்துக்கு பேரு குற்றம் தவிர். அது நல்ல டைட்டில். இந்த படத்தை தயாரிச்சவர் பெங்களூருக்காரரு. இவர் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்துருக்கேன். எனக்கு அடையாளம் தெரியல. இப்பதான் அவர் சொன்னாரு, எனக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்ட்டு. இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு போறோம். நல்லா கவனிச்சிங்க, தனியார் ஆஸ்பத்திரிக்கு போறோம். தனியார் ஆஸ்பத்திரியில நமக்கு தெரிஞ்ச டைரக்டர், நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இருந்தாருன்னா அவர் மூலமா போகணும். இல்லாட்டி இதயத்தை எடுக்கிறது போல குஞ்சு எடுத்துருவாங்க. ஏன்னா இப்ப எல்லா மருத்துவர்களும் சிறுநீரகத்தை வித்துக்கிட்டு இருக்கான், கல்லீரலை வித்துக்கிட்டு இருக்கான், இதயத்தை வித்துக்கிட்டு இருக்கான், பல பல பார்ட்ஸ்களை வித்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம போற ஆஸ்பத்திரி பெரும்பாலும் அரசு ஆஸ்பத்திரி போறது பெட்ரு. ஏன்னா அரசு ஆஸ்பத்திரியில அது செய்ய முடியாது. இப்ப அரசு ஆஸ்பத்திரியிலே செய்யறாங்கன்னு செய்தி வருது. அதை பற்றிய கதை தான். அதாவது இங்க மருத்துவத்துக்கு போற ஆட்களுடைய கிட்னியெல்லாம் எடுத்து வித்துடுறாங்கிறதான் கதை. ஒரு நல்ல வித்தியாசமா எடுத்துக்காங்க. கடைசி இருபது நிமிஷம் பழைய ஃபார்முலா பின்பற்றிருக்காங்க. அது நீங்க அந்த இருபது நிமிஷம் படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அப்பதான் தெரியும் நல்லா காதுல பூ சுத்திருக்காங்கன்னு. பட் அந்த சூ சுத்துற பூ நமக்கு மணக்கு, அவ்வளோதான், வேற அப்படின்னு சொல்ல முடியாது. மற்றபடி ரிஷி ரித்விக் நாம் ரெண்டு மூணு படத்தில் அவரை பார்த்துருக்கோம். இந்த படம் அவர் நல்ல அடையாளம் காமிச்சிருக்கு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் ஒரு லவபிள் ஹீரோவாகவும் அவர் அடையாளம் காமிச்சிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரிஷி ரித்விக்கு அடுத்த அளவு ஒரு கவின் மாதிரி ஒரு இடத்த கண்டிப்பாக அவர் பிடிக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம மனசுக்கு இதயத்துக்கு ரிஷி ரித்விக்கோட முகம் நல்லா பதிஞ்சிருக்கு. படம் பார்க்குற எல்லாருக்குமே அது புரியும். அதே மாதிரி நம்முடைய வழக்கமாக எல்லா போலீஸா கூடியா பயில்வானுங்கிறது போய் கூப்பிடியா மீச ராஜேந்திரங்கிற மாதிரி மீச ராஜேந்திரன் இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்காரு. ரொம்ப டீசெண்டாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ உள்ள இன்ஸ்பெக்டர்லாம் எப்படி இருக்காங்கிறத அவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால இப்போ உள்ள இன்ஸ்பெக்டர்ல எப்படி இருக்காங்கிறது மீச ராஜேந்திரன் உதாரணம். இதை நான் வேற யாரையும் தாக்குவத்தில் சொல்லலை. அதே மாதிரி ஹீரோயினும் not bad, அதாவது பெரிய அளவுக்கு நம்மளுக்கு கவர்ற மாதிரி இல்லைன்னா not bad. அதே மாதிரி இந்த காசி தேட்டரை பற்றி, காசி டாக்கிஸை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். இன்டர்வல் வரைக்கும் எனக்கு படம் பார்த்த மாதிரியே இல்லை. ஏதோ ஒரு ஓலை கொட்டாயில இத்து போன ஸ்க்ரீனில் பழைய பிரிண்ட்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இனிமேல் காசி டாக்கிஸ்க்கு இது மூலமாக கேட்டுக்கிறேன், தயவு செய்து உங்கள் அந்த ப்ரொஜெக்டர் நல்லா இருக்கா போட்டு பாருங்க. அது நேற்று அவங்க தயாரிப்பாளர் தரப்பு நானே சொன்னேன், போய் படமாக எடுத்துக்கு நானே திட்டிவிட்டேன். அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு பின்னாடி போய் சொல்லியிருப்பாங்க, சொன்னாங்களா கவனிச்சாங்களா அவனுக்கு தெரியாது. ஆனால் படம் அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்ன காரணம்னா, இதே பழைய சீனியர் ப்ரொடியூசர்ஸு பெரிய ரஜினிகாந்த் கமல்ஹாசன் படம்லாம் இப்படி செய்ய முடியுமா? ஒரு புது ப்ரொடியூசர்னா இப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க, சும்மா அப்படி டெஸ்ட் பண்ணாங்க. படம் பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு ஆக்ஷன், அதாவது ஒரு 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 ஆக்ஷன் மசாலா படம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. படத்தை தியேட்டரில் போய் பாருங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.